T T F Vasan-ஐ மடியில் உட்கார வச்சு போஸ் கொடுத்த ஜோயா காதலருடைய பிறந்தநாளுக்கு சூப்பராக வாழ்த்து சொன்ன ஷாலின் ஜோயா குறித்த ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் குறித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மஞ்சள் வீரன் படத்தில் நடிச்சிட்டு வர டிடிஎஃப் வாசன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடிட்டு வராரு. டிடிஎஃப் வாசனோட பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய காதலியும் குக்கு வித் கோமாளி பிரபலமுமான ஷாலின் ஜோயா பார்த்தீங்க அப்படின்னா டிடிஎஃப் வாசனோட நெருக்கமாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணி பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ யூடியூபரான டிடிஎஃப் வாசன் அதிக வேகமாக பைக்கை ஓட்டி நிறைய சாகசங்களை செஞ்சு ஏகப்பட்ட இளம் ரசிகர்களை கவர்ந்திருக்கிறாரு. ஸோ அதன் காரணமாக அதை விடவும் அதிக அளவிலான பிரச்சனைகளையும் அவர் சந்திச்சுட்டு வராரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். சென்னை டு பெங்களூர் ஹைவே ரோட்டில் அதிவேகமாக போய் விபத்தில் சிக்கின நிலையில் அவர் மேலே வழக்குகள் பதிவாகி சிறைக்கும் போயிட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில தான் தன்னுடைய காதலர் பிறந்தநாளுக்கு ஷாலின் ஜோயா பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சரியான டூ கே கிட் அப்படின்னா டிடிஎஃப் வாசனை தான் சொல்லணும். கடந்த ரெண்டாயிரமாம் ஆண்டு ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி கோவை மேட்டுப்பாளையத்தில் பிறந்தவர் தான் டிடிஎஃப் வாசன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய இருபத்தி நாலாவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு வராரு. அதுக்குள்ள ஏகப்பட்ட ஏழரைகளை இழுத்துக்கிட்டு வந்து ஜெயில் வரைக்குமே போயிட்டு வந்துட்டாரு. பிரபலமானாலே ப்ராப்ளம் தான் அப்படிங்கிற மாதிரியா அந்த ஒரு வசனம் பார்த்தீங்க அப்படின்னா டிடிஎஃப் வாசனுக்கு பக்காவாக பொருந்திருச்சு. ராஜா மந்திரி, கண்ணகி இந்த மாதிரியான படங்களில் நடித்த ஷாலின் ஜோயா சின்ன வயசுலேருந்தே மலையாளத்திலையும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கிறாங்க. டிடிஎஃப் வாசனோட பைக் ரேசிங்கை பார்த்து மயங்கி அவரை காதலிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போது குக்கு வித் கோமாளி ஷோ மூலியமாக தமிழ் திரையுலகில் பிரபலமாக இருக்கிறாங்க. பீச்சில் தன்னுடைய காதலர் டிடிஎஃப் வாசனை தன்னுடைய மடியில் உட்கார வச்சு எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவையும் டிடிஎஃப் வாசனை கட்டி பிடிச்சிக்கிட்டு படு நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோக்களையும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஜோயா வந்துட்டு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணி டிடிஎஃப் வாசனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. என்னோட ஃபேவரட் பாய்க்கு ஹாப்பி பர்த்டே, இந்த வருஷம் உனக்கு எல்லாமே நல்லாவே அமையட்டும், இந்த மாதிரி டிடிஎஃப் வாசனோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணி மஞ்சள் வீரன் ஹீரோவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க அவருடைய காதலி ஜோயா. மஞ்சள் வீரன் படத்தை முடிச்சுட்டு டிடிஎஃப் வாசன் அடுத்ததாக ஐபிஎல் அப்படிங்கிற டைட்டிலில் உருவாகிற படத்துலையும் நடிக்க போகிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. பிக் பாஸ் சீசன் எயிட்லையும் ஒன் ஆஃப் the போட்டியாளராக கலந்துக்கிறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிடிஎஃப் வாசனுக்கு விஜய் டிவி கிட்ட இருந்து அழைப்புகள் போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இணையத்தில் போயிட்டுருக்குது. சர்ச்சையான போட்டியாளர்கள் வந்தால் தான் நிகழ்ச்சியை ரசிகர்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுனால டிடிஎஃப் வாசன் அண்ட் அவருடைய காதலி ஜோயா ரெண்டு பேரையுமே ஒன்றாவே பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்குள்ளே களமிறங்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா விஜய் டிவி பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் அதிகமாகவே இணையத்தில் உலாவுறது. கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த நியூஸும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ எனிவே டிடிஎஃப் வாசன் அவர்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.